வணக்கம் நேயர்களே ஏகூசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விளையிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விளைநிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பெருந்துரையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் பதினெட்டு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது திருச்செங்கோட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் பணங்காலி குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சேலத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பனங்காளி குறைந்தபட்சமாக தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது மாத்தூரில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் பனங்காளி குறைந்தபட்சமாக நூற்றி பதினோரு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி அறுபது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களில் தினசரி சந்தேக தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி Wanna come?